Welcome to Dharani's Kitchen. இன்னைக்கு வாங்க ஒரு ஹெல்த்தியான வெந்தயக்கீரை கூட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கூட்டு பார்க்கலாம். இப்போ வெந்தயக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி இதை அலசி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டு ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு உளுந்து கொஞ்சமாக சீரகம் எடுத்திருக்கேன், அது நல்லா பொரியட்டும். கூடவே ஒரு மிளகாய் போட்டிருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, இடித்த பூண்டு பத்து பல்லு இடித்த பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் இடிச்சது போட்டுக்கலாம். இடித்து போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. கூடவே தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பிஞ்ச் பெருங்காயம் போட்டுக்கலாம். கூடவே மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். வதக்கி விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெந்தயக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கீரை. இப்போ வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்க போகிறோம். வேக வச்சு ஒரு கப் போட்டிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்க துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கிளறி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு வெந்தயக்கீரை ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வெந்தயக்கீரை கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு கூட செமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும், அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷு.
எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. Thank you thank you for வாட்சிங்.